முன்னூத்தி எண்பது டன் எடை கொண்ட மிகப்பெரிய கல்லால செய்யப்பட்ட ஒரு சிவலிங்கங்க. ஆஹ் இதுல மேல இருக்கக்கூடிய அந்த கலசத்துல இருக்கக்கூடிய வரகு இருக்கு பாத்தீங்களா, அதோட மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோ வந்து வரகு வந்து அதுக்குள்ள போட்டிருக்காங்க. அந்த சுவாமிக்கு மேல இருக்கக்கூடிய அந்த நாகம் அதோடைய எடை பாத்தீங்கன்னா ஐந்து டன். இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிவன் கோவிலை வந்து விருதுநகர் மாவட்டத்துல கடந்த ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்ன இந்த இடத்த வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு இடமா தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு நீங்க வரும்போது தான் தெரியும் எவ்வளவு பிரம்மாண்டம் இருக்குதுன்னு. இந்த சிவன் மேலேயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு நந்தி இருக்குது, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், பதினெட்டு சித்தர்கள். இது எல்லாமே நீங்க இந்த கோவில்ல வந்து பார்க்கலாம். அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு சிறப்பம்சம் மிக்க ஒரு இடம்ங்க. ஆஹ் இந்த கோவில் வந்து ராஜராஜ லிங்கேஸ்வரர் அப்படின்ற திருநாமத்துல இந்த கோவில் அழைக்கப்படுதுங்க. இங்க வந்து வெறும் கோவில் மட்டும் இல்ல, பக்கத்துல சித்தர் குடில் அப்படின்ற ஒரு குடிலும் இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா இங்க தியானம் பண்ணலாம். அவ்வளவு அற்புதமா இருக்கு. தர்ப்பை புல்லால மேயப்பட்ட ஒரு குடில் வந்து செஞ்சிருக்காங்க. அவ்வளவு சிறப்பம்சம் மிக்க ஒரு இடம்ங்க. பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு இடமா இருக்குது. இப்ப சிவசந்தங்கள் நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. இங்க நீங்க வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். இந்த இடத்தோட லொகேஷனை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம வந்து பாருங்க. குடும்பத்தோட வாங்க. குறிப்பா இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.